நமது தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளும் கிளைக்கழக செயலாளர்கள் மூலம் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் அதுபோல நகராட்சியைச் சேர்ந்த செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைத்து வார்டு நிர்வாகிகள் என அருள் தொகுதியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் இந்த கூட்டத்தில் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி பண்ற குழு தலைவரும் எனது அருமை நண்பரும் ஆகிய அருண் முருகன் அவர்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அறிவித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எங்களது நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் இப்பொழுது தேர்தல் பணி ஆற்ற வேண்டும் என்று அவர்களை வேண்டிக் கொள்ளத்தான் இந்த கூட்டம் எங்களது ஆற்றிலிருந்து மாவட்ட கழக செயலாளர் செயலாளர் டி கே ஆர் அவர்களும் கழகத்தின் பொருளாளர் அவர்கள் அண்ணன் வீரபாண்டியார் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் இங்கே வருகை புரிஞ்சிருப்பது எங்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக அம்மாவின் உண்மையான தொண்டராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான நிர்வாகியான அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை வருகின்ற சமுதாயத்திற்கு எடுத்துச் செல்கின்ற பொறுப்போடு தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட துச்சமென மதித்து நம்மளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அருண் முருகன் அவர்களை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக அறுபத்தொகுதி மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அதற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கத்தான் ஏற்கனவே பல தொகுதிகள் அரசு சோழிங்கர்ல பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஒருவன எங்கள் தேர்தல் பிரிவு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்திபன் தொடங்கி பல தொகுதிகளில் வேட்பாளர்களை நான் அவர்களை அறிவித்து அவர்களுக்கு கழக நிர்வாகிகள் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று இப்பொழுது வேண்டுகோள் வைத்து கூட்டங்கள் நடத்துவோம் இந்த தேர்தலில் உறுதியாக நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி கூட்டணியாக இருக்கும் எங்கள் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சூசகமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் எந்த கூட்டணியில் போகிற அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் தெரியும் தொகுதியில அம்மா அவர்களின் வேட்பாளராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றவர் அவர் தந்தையார் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எண்பத்தி புரட்சி தலைவர் காலத்தில் அம்மா அவர்கள் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருள் உறுதியாக எங்கள் கூட்டணியில இந்த தொகுதியை அவர்கள் உறுதியாக அவர்கள் தொகுதியை எங்களுக்கு ஒதுக்குவார் யாரோடையும் கூட்டணி அமைக்கிறோம் முயற்சியில் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவிர்க்க தவிர்க்காத சாக வளர்ந்து பதினேழு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நாங்கள் மாபெரும் வெற்றி பெற்றோம் பிறகு நாங்கள் போட்டியிட்ட பொழுதெல்லாம் எங்களால் வெற்றி புத்தரை பதிக்க முடியவில்லை ஆனால் இந்த இப்படி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் சோகம் செய்த பழனிசாமி ஆட்சிக்கு வரவிடாமல் அன்றைக்கு தடுக்கப்பட்டார் ஆனால் இந்த தேர்தலில் துரோகத்தை முழுவதுமாக வீழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் வருங்காலத்தில் தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்திய அரசியல் துரோகத்தை முதலீடாக கொண்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்கிற உணர்த்துகின்ற விதமாக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அமைக்கின்ற கூட்டணி துரோகத்தை வீழ்த்தும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி முத்திரை பதிக்கும் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக முதல்வராக அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு செல்வம் வெளியேறிய பிறகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக முடியாமல் போன பிறகு பழனிசாமி அன்றைக்கு முதல்வராக வேண்டும் என்று எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்த போது அதற்கு ஆதரவு அளித்தவர்கள் சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் பழனிச்சாமி முதல்வராக கூடாது என்று வாக்களித்தவர்கள் பதினோரு பேர் மீண்டும் இவர்களோட அமைச்சர்களாக சட்டப்பட்ட ஒருவர் தொடர்ந்தார்கள் ஆனா பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்பதற்காக வாக்களித்த நூத்தி இருபத்தி ரெண்டு பேர்ல பதினெட்டு பேர்களை அவர் துணைப் பொருச்சராக இருந்த என்னை கட்சியை விட்டு நீக்கியதால் அதை கண்டித்து அவர்கள் அன்றைக்கு கவர்னரிடம் போய் முதலமைச்சர் மேல் எங்களுக்கு இல்லை வேறு முதலமைச்சரை மாற்ற வேண்டும் அரசாங்கத்தை வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க வேண்டும் வாக்களித்துல கொஞ்சம் கூட நன்றி உணர்வு இல்லாமல் அவர்களை பதவியில் இருந்து நீக்கம் செய்தவர் பள்ளிச்சாமி அம்மா அவர்கள் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நீக்கம் செய்தவர் பழனிசாமி அவரை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் வீழ்த்தோம் ஆட்சிக்கு வரவிடாமல் இப்பொழுது அரசியலே அவர் வீழ்ச்சி அடைய வேண்டும் எடப்பாடி திமுக இந்த தேர்தலில் பல தோல்வி அடைய வேண்டும் உண்மையான அம்மாவின் கட்சி புரட்சித் தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற தேர்தலுக்கு பிறகு உருவாக்குவதற்காக நாங்கள் போராடி அவர் அவர்தான் இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத தரம் தாழ்ந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் இன்னொரு கட்சியை கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக தனது கட்சி தொண்டர்கள் கையில மற்றொரு கட்சியின் கொடியை கொடுத்து எல்லோரும் அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த பொழுது சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா என்ன பழனிசாமியை முதலமைச்சராக தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா விஜய் தலைமையில ஆட்சி இருந்தாலும் அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க பழனிசாமி என்ன பெரிய நீக்குவா நீவா இல்ல பெரிய புரட்சி தலைவரா இல்ல அம்மாவா முறைகேடு ஊழல் டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் நடந்து இன்றைக்கு வழக்குகளில மாட்டிக்கொண்டு அவர்கள் தவிர்ப்பது தெரியும் எந்த முதல்வர் மேலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட ஒரு கொலைக்கு கூட கொள்ளைக்கு கூட அது விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக பார்வை தெரியும் அந்த வந்து விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஊர் ஊரா இருக்காரா இருக்கார கடூர்ல நடந்த கொடுமையான அந்த பேர சம்பவத்தில தமிழ்நாடு ஆழ்ந்திருக்கு ஏதோ நமது உறவினர்களாக நண்பர்களாக சொந்தங்களை இழந்த மாதிரி குறிப்பாக தாவேகா தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏன் தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்தில் இப்படி ஒரு நிறுவத்தில் நடந்து விட்டதே என்று அவர்கள் வருத்தப்பட்டுக்கொண்டு இருக்கின்ற இன்னும் சொல்லப்போனால் இலவு விருந்த நேரத்தில் இவர் போய் அவர்களை நடித்தனமாக குள்ள நடித்தனமாக அவர்களை கூட்டணிக்க அழைக்கிட்டு விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது தாவர காக்கூடிய இவர் கூட்டத்தில் இவர் தொண்டரை வச்சு பிடிக்க வைத்தது அப்பட்டமாக ஊடகங்கள் எடப்பாடி பழனிசாமி நாலு மேலையும் வண்ணமாக அவர் தலைமையில கட்சி பலவீனமாயிட்டிருக்கு அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில் இன்றைக்கு இறங்கி விட்டார் என்பது உண்மை அதுதானே கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்க என்ன என்ன தெரியுது பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் யாரு இவங்க கட்சி கொண்ட அத கூட சரியா தெரிய பாருங்க இவங்க கட்சியோட டி ஷர்ட்டை போட்டுட்டு தாவே கேக்கடிய இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரை ஏமாற்றுகிறார் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருக்க நீங்க கேக்குற கேள்வி எல்லாம் நான் பதில் சொன்னா உங்களுக்கு கேள்வி இருக்காது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் முன்பு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜக முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்ற அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றி கொண்ட பழனிசாமி அவர் வாயிலே சொல்றாரு நன்றியோட நன்றினா கிலோ எவ்வளவுன்னு கேட்கல பழனிசாமி அவர்களுக்கு நன்றியா இருப்பேன் இன்றைக்கு கதை விடுகிற பழனிசாமி ஒருவேளை விஜய் கூட்டணி வந்தா பாஜக கூட்டணி எழுதிப்பாரா இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு எதுக்கு வெளியேறினாரு வெளியேறி என்னென்ன பேசினாரு பாஜக ஆட்சி வந்தால் நாட்டுக்கு கெடுதல் பேசினாரு பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாதுன்னு பேசினாரு இன்றைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு பிஜேபி கூட்டணியில் போய் பச்சோந்தி மாதிரி சேர்ந்திருக்காரு ஏப்ரல் பதினொண்ணுக்கு பிறகு பழனிச்சாமி தலைமையில அங்க போய் சேர்ந்த பிறகு அந்த பூத்தணியேன்றீங்க கிளைக்கு போயிருக்கேன் பழனிச்சாமி முதல்வராய என்று கூல யாருமே தயார இல்ல ஆமமுக இல்ல தமிழ்நாட்டு மக்களே அந்த பழனிச்சாமிக்கு பேசுவதெல்லாம் நீங்க வைத்து கொண்டு பேசிக் கொண்டு இருக்கீங்க நான் பலபுறை பதில் சொல்லிட்டேங்க நான் பலபுறை பதி சொல்லிட்டேன் இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட சில பேர் ஊடகங்கள்ல பேசுகிறதாக சொன்னார்கள் கரூருக்கு முன்னூருக்கு பின்னாடி வந்து விஜய் அவர்கள் அவர் தான் முதலமைச்சர் இருந்த மனநிலை மாறி கரூர் அந்த கடுமையான மரணங்களுக்கு பின்பு அவர் அண்ணன் பழனிசாமி மாமேதை பழனிசாமி தான் அந்த கூட்டணிக்கு வர போறாரு சில மேதாவிகள் பழனிசாமி ஏஜென்ட்களாக பேசிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது கோலாக ஆடிட்டு இருக்கிறவங்க பாராளுமன்ற பொது தேர்தலோடியை விட்டு வெளியேறிய பழனிசாமியை பற்றி என்ன சொல்கிறார்கள் இவர்கள் இன்னைக்கு காமு காப்பின்னு பேசுறவங்க இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு கூட இருந்த பழனிசாமி இருபத்தி நாலுமன்ற தேர்தலுக்கு கூட தூங்கிட்டு இருந்தாங்களா எல்லாம் உண்மையாவே பாஜகவின் ஆதரவாளர்களா இல்லை பழனிசாமியின் எடுப்படிகளான தெரியல என்ன கருத்தாக்கத்தை உருவாக்குறாங்க காமு காப்பியா அதெல்லாம் ஒரு பி இல்ல நன்றாக தெரியும் விஜய் அரசியலுக்கு வந்தது தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்குறோம் தாமகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னார் அதனால நான் நினைக்கிறேன் பழனிசாமி அந்த மற்றவர்கள் விஜயோட தலைமையேற்று அந்த கூட்டணிக்கு செல்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு எடப்பாடி திமுக இடிஎம்கே பலவாகி பலவீனமாக இருக்கிறது தான் இதை இதற்கு தானே சூரை ஏறி கூடி பொறிக்க கோழி பிடிக்க முடியாம இன்னைக்கு பானை ஏறி வைகுண்டம் போற மாதிரி இன்னைக்கு அவர்கள் கதை வெட்டி கொண்டு இருக்கிறார்கள் காமு காப்பி ஆனா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின் இதே மாதிரி கைத்தடிகள் இதே மாதிரி ஊடகத்தில் வந்து பொய்ச்செய்திகளை பரப்புவார்கள் அவர்களின் முகமூடி அவர்களின் சாயம் எடுத்துவிடும் வேற அவர்கள் புதிய கட்சி அந்த தொண்டர்கள் அங்க உள்ள தலைவர்கள் விஜய் உட்பட அவர்கள் சின்ன நீண்ட அனுபவம் வந்தாலும் ஒரு அரசியல் இயக்கமா துறை வந்தப்ப ஒரு கொடுமையான விபத்து நடந்ததும் அவர்களால் அதை எப்படி சந்திப்பது என்பதில் பல மரணங்களை பார்த்தவுடன் அவர்கள் அதிர்ச்சியில உரைந்து போய்விட்டார்கள் இப்பதான் அவர்கள் செயல்பட செயல்படுறாங்க எப்படி இந்த கொடூர சம்பவத்தை எதிர்கொள்கிறார்கள் இந்த விவரத்துல அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க சொன்ன அதாவது குற்ற குற்றச்சாட்டை குற்றத்தை ஒப்புக்கொள்றது இல்லை அந்த மீட்டிங் அவங்க நடத்தின ஒன்று நடக்குது விளக்கமா சொன்ன அந்த சொன்னவர்களுக்கு எல்லாருக்கும் புரியுது மாதிரி இப்போ நாங்கள் காரில் வந்துட்டு இருக்கேன் என் கார் டிரைவர் விட முப்பத்தி ஐந்து வருஷமாக இருக்கிறவர் தான் வேற ஒருத்தர் ரோட்டில் இருந்து காரில் அவராக விழுந்தா கூட அதுக்கு டிரைவர் ஓட்டிகிட்டு வந்தாலும் தார்மீக பொறுப்பு நான் ஏற்கிறேன் அதுபோல் அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பை அவர்கள் ஏற்கிறார் ஏன்னா அவர்கள் கூட்டத்தில் நடந்தது அதற்காக குற்றத்தை ஒற்றுக்கொள்ளணுங்கிற கிடையாது அவர் மீது குற்றச்சாட்டை சொல்லலை யாருமே சொல்ல மாட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கமும் அவரை வந்து ஒன்றும் குறிவைத்து குற்றச்சாட்டை சொல்லலை தார்மீக பொறுப்பேற்று அவர்கள்

உலகம் முழுவதும் இணைத்து வருகிறது அது வெளியே கிராம சபை கூட்டம் முதல்வர் நல்லபடியா நடக்கட்டும் அவர்களது முதல்வர் வேட்பாளர் பழனிசாமியை தோல்ல வச்சுட்டு போறப்ப அந்த பயணம் தேர்தல் பயணம் தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பது அவருக்கு தெரியும் அவருக்கு புரிய என ரொம்ப நாள் அரசியல் இருந்தார் அதனால் அவர் பலம் சிறப்பாக இருக்கேன் எனது வாழ்த்துக்கள் பழனிச்சாமி தோல்லேருந்து இறங்கி விட்டு மேடம் தான் அது மீது வேகமாக நடக்க முடியும் விஷயம் சரி செக்கியூட்டி தான் இப்போ மீடியாவிலே சொல்லிட்டார் எல்லாரும் ஒன்றிடையில ஆனா அவர் கருத்துலயே அதை வந்து இடிஎம்கே பொதுச் செயலாளர் பழனிசாமி முடிவு செய்யணும்னு சொல்றது நாங்க என்னைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்றேன் இவரு யாரு பழனிசாமி எல்லாரும் ஒண்ணு ஏற்றுக்கிறது இவர் என்ன அண்ணா திமுக பவுண்டரா இல்ல புரட்சி அம்மாவா ஏதோ சந்தர்ப்பத்துல குருட்டு அதிர்ஷ்டத்துல தவறு வந்து பதவி பெற்றவர் இன்றைக்கு பொதுச் செயலாளராக யார் வேண்டுமானாலும் தொடர் வேண்டுமானாலும்